அனைவருக்கும் வணக்கம். என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வெங்காய கோஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 3 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு முந்திரி 5, பூண்டு 2 பல், தேங்காய் நீங்கள் துருவின தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், சோம்பு வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி.
கால் மூடி, 1 டீஸ்பூன்,
நான் 6 எடுத்திருக்கேன். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
தாளிக்க சோம்பு 1 டீஸ்பூன், பட்டை 1 இன்ச்சு, பிரிஞ்சி இலை, கல்பாசி.
நான் குக்கரில் செய்ய போகிறேன். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கல்பாசி, பட்டை, பிரிஞ்சி இலை இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்குன வெங்காயம்,
வெங்காயம் வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு,
வெங்காயம் அரைப்பதம் வதங்கினதுக்கப்புறம்
நறுக்குன தக்காளி
தக்காளி கரையிற பதத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி. திக்காக வேணும்னா 1.5 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியாக வேணும்னா 2லேருந்து 3 டம்ளர் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் 5 நிமிஷம் வெந்தால் போதும்.
இட்லி அந்த பக்கம் ரெடியாக, வெங்காய கோஸ் இந்த பக்கம் ரெடியாக, ரெண்டுமே சுட சுட சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.